வச்சாலும் வியூவர்ஸ் வராது, எனக்கு தெரியும். அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு தான் அமௌண்ட் கேட்குறாங்களே. ஆமாம் சோபியாம்மா, டூ தௌசண்ட் ரெண்டாயிரம். நோ டைம் ட்ரீ பண்ணுங்க அக்கா. எம்கே தம்பி காமெடி பண்ணாத, அமைதியார் எம்கே தம்பி. நானே ரொம்ப மன உளைச்சல் இருக்கேன். எனக்கு பின்னாடி மானிட்டேஷன் ஆனவங்க எல்லாருமே இன்னைக்கு அமௌண்ட் எடுக்கிறாங்க. நான் இன்னும் முப்பது டாலர் சேர்க்கணும். யாரே நீங்கள் போகிறீங்களா? போகலான்னு இருக்கேன், பாப்போம். காமெடியா காமெடியா? ஆமாம் எம்கே தம்பி, போகலான்னு இருக்கேம்மா. சோபியா சகோ சகோதரி, நீங்கள் வரீங்களா? நீங்கள் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வந்தீங்கன்னா கொஞ்சம் பாப்புலாரிட்டி ஆகிறதுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும். Hi MK. No no, நல்ல பா படி பேசுகிறாங்க எல்லாரும், லைவுக்கு வர மாட்டாங்க போல. ஆமாம், நல்லபடியாக பேசுகிற லைவுக்கு யாரும் வரமாட்டாங்க. அக்கா இனி எப்போது லைவு? அதான் தெரியல கிரி, போடலாமா வேண்டாமான்னு தோணுது. நம்மளுக்கு லைவ் ஓடல, எதுவும் ஓடலை, எதுக்கு தேவையில்லாமல் போட்டுக்கிட்டு கடுப்பா. நம்மள மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் ஓடாது. நம்ம மூ இதெல்லாம் ஒரு மூஞ்சி, அவன் லைக் பண்ணுவான், சப்போர்ட் பண்ணுவான். ஏழு முப்பதுக்கு போடு. சரிடா போடுறேன். சரி இப்போ லைவ் கட் பண்ணுறேடா. ஹாய் ப்ரோ. குட்டி சேனல் லைவ் போடவே இல்லை. குட்டி சேனல் நைட்டுக்கு லைவ் இதில் போடல, அதில் போடுறேன். அதில் லைவ் ஓடினாலும் இது ஒரு டைம் போட்டுட்டு மற்றது அதில் போட்டுக்கலாம். இளவரசி அஜித் தம்பி வரும். சின்ன சேனலில் லைவ் போடுறேன்டா, அதில் லைவ் ஓடுதான்னு பார்ப்போம். இருநூறு ரெண்டே நிமிஷம் லைவ் போட்டு கட் பண்ணிடுறேன். நீங்கள் அழகுதான் அக்கா. எங்கே எம்கே தம்பி லைவ் சுத்தமாக உடம்புனா தம்பி டாலர் ஆடாகும். நம்ம பிரச்சனை சின்ன சின்ன பிரச்சனையாச்சும் குறையுன்னு பார்த்தா. சரியாக்கா அதிலே போடு. என் மனசே வெறுத்து வருது எம்கே தம்பி. என்னடா வாழ்க்கடா இது. அனந்த சிஸ்டர், உங்களுக்கு நல்ல மனசு இருக்குது, அதை ப அதே போதும் சிஸ்டர். அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அஜி பட்டு கிரியக்கா ஹாய் மோகன்மா, வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா மோகன் தம்பி? மனசெல்லாம் வச்சா குப்பையில் தான் போடணும். மனசு இருக்கிறவன் எவன் வாழ்கிறான் சொல்லு? மனசு இருக்கிறவன் நல்ல உணவு உள்ள உணவு உள்ள உணவெல்லாம் குப்பை தொட்டி. கேவலமாக ஒருத்தர் குடியை கெடுக்கிறவன் வாழ்க்கையை வாழ்கிறவன் தான் நல்லா இருக்கான் இன்னைக்கு. அஜித் தம்பி எங்கே போனேன்? மோகன் சாப்பிட்டியாப்பா? சாப்பிட்டேன். சாப்பிட்டேன். வாடாத ரோசா பூவே உனக்காக வாழ்வேன். எப்பா கை நீங்கள் கவலைப்படா பண்ற படா படுறீங்க அக்கா, இன்னும் நான் இருக்கேன். நீ கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். ஓகே எம்கே தம்பி. அக்கா தூக்கம் வருதா? இல்லைடா, மனசே சரியில்லை அக்கா. ஒரு இடம் போயிட்டு வந்தேன், அதான் லைவ்ல இல்லை அக்கா, சாரி. பரவாயில்ல அஜித் தம்பி, அதனால அக்கா வருத்தப்படலை. குட்டி இல்லையா? குட்டி இல்லை. ஹாய் எம்கே. சரி தம்பி, எதெல்லாம் நம்மளுக்கு நடக்கணும்னு இருக்கோ, விதி இருக்கோ, அதான் நடக்கும். ஏன் கண்டதே போட்டு மனசை குழப்பிக்கிட்டு. காஃபி குடிச்சாச்சா சிஸ்டர்? பால் வாங்கலடா நிற்க அஜி போட்டு. இல்லை இளவரசி, இளவரசி இல்லை. அஜித் தம்பி ஆறு மணிக்கு நீ லைவ் போடு, எட்டு மணிக்கு நான் ஏழரை மணிக்கு நான் லைவ் போகிறேன் சின்ன சேனலில். வாழ்க்கை எதுவரை போவென்று வாய் விட்டு அளவும் வசதி இல்லை. கிரிஜா ஹாய். சரி ஓகே. ஆமாம், தண்ணியை காய வச்சு இருக்கு அக்கா. போயிட்டு வரேன் அக்கா. ஓகே அஜித் தம்பி, நானும் லைவ் கட் பண்ண போகிறேன். கிரிமா, அஜித் தம்பி, மோகன் தம்பி எல்லாருக்கும் பாய்.